ஆஃபீஸில் சாரும் நலன் சார் வந்து வெள்ள நின்று எப்போ பேசிட்டு இருப்பாங்க அப்போ சுகம் படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகிடுது நாங்கள் வந்து அவங்க வெள்ள இருக்காங்கன்னா அவங்க திருப்பி வெள்ள அவங்க தாண்டி போடுறது கிராஸ் ஆகி போக மாட்டோம் ஏன்னா பயம் தாண்டி போகிறதுக்கே பயமாக இருக்கும் எங்களுக்கு ரெண்டு பேரும் அப்படி ரொம்பிப்பாக இருக்கும் எங்களுக்கு அப்புறம் அங்கேருந்து அப்புறம் இன்டர்நெட்டால் நம்ம அவர் ரவி ரவி சாரோட அவரோட ஒரு ஒர்க் சும்மா ஜஸ்ட் ஸ்கிரிப்டில் தான் ஒர்க் பண்ணேன் ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ட்ராவல் வந்து ராட்சசன் ஸ்கிரீப்ளே பண்ணேன் அப்புறம் எங்மன் சங்கன்னு ஒரு படம் பிரபுதேவ மாஸ்டர்ஜி பண்ண அப்படியே மார்க் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு சாரு திருப்பி கூப்பிட்டார் ஸோ சரி சார் கூப்பிட்றாரு போகலாம் அப்படின்னு போகும்போது அவர் சொன்னா சூதுவம் டூ அர்ஜுன் ஃபஸ்ட் கதை பண்ணுங்க அப்புறம் டேர் பண்ணதை பத்தி முடிப்படலாம் சரி ஓகே கதைக்கு ஒத்துக்கிட்டு நாங்கள் போயிட்டோம் அப்புறம் கதை முடிச்சதுக்கு அப்புறம் அர்ஜுன் நீங்கள எதுவும் பண்ணுறது ஹாப்பியா வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து சார் வந்து பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யார் முகத்துலேயும் சந்தோஷம் இல்லை நல்லா பேய் அறிஞ்ச மாதிரி இருந்தாங்க ஏன் என்னடா அப்படின்னா அந்த எந்த மாதிரி விஷயத்த ஒத்துட்டு வந்திருக்கு சூதுகம் படத்தோட பற்றி தெரியும் உனக்கு அது சிவிசா கம்பெனி இப்போ ப்ரொடக்ஷனை பற்றி உனக்கு தெரியுமா அங்கே போட இன்னும் ஆகலான்னு உனக்கு தெரியுமா இது தேர் குரு தெரியும் ஸோ அல்லாமல் வந்து இப்படி பேச பயம் அதிகமாயிடுச்சு சரி அப்புறம் அந்த டைமில் எனக்கு பெருசாக வேலையும் இல்லை எதுவுமே இல்லாமல் இருக்குது நம்ம ஒரு அது அந்த படத்துலேயும் ஒரு டைலாக் வரும் அது வந்து பிரச்சனையில் இருக்க அது வாய்ப்பில் இருக்கிற பிரச்சனையை பார்க்காத அந்த பிரச்சனையில இருக்க வாய்ப்பை பாரு அப்படின்னு சேர்ந்து இறங்கிட்டோம் சோ உண்மையாக இருந்தது என்னன்னா சி வி சாரோட ரொம்ப டஃப்பான ஸ்கூலில் அது எப்படி அதை அது அது நம்மளுக்கு ஒரு ஒரு விளக்கமா சொல்றேன்னா எப்படி சொல்றதுன்னா ஒரு ரெண்டு விதமான பேரன்ட்ஸ் இருப்பாங்க ஒரு பேரன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பையனுக்கு வந்து எந்த கஷ்டமே தெரியக்கூடாது அவன் கேட்டதெல்லாம் கொடுத்துடணும் அவன் வந்து வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பேரன்ட்ஸ் அந்த பையன் என்ன கேட்டாலும் கொடுத்து வளர்ப்பாங்க இன்னொரு பேரன்ட்ஸ் வந்து என்னன்னா நான் படுற கஷ்டம் பண்ண என் பையனுக்கு தெரியும் அப்பதான் வந்து கரெக்டா வருவா அப்ப நல்லா கஷ்டத்தையும் வந்து அந்த பையனுக்கு தெரியப்படுத்துவாங்க செகண்ட் செகண்ட் டைப் ஆஃப் பேரண்ட் இது எந்த ஒரு கஷ்டமா தான் ஃபர்ஸ்ட் வந்து திரும்பி பார்ப்பார் இந்த சுந்தர் சீசர படத்துல வடிவல் சாருக்கும் மாதன் சாருக்கும் எல்லாம் பிரச்சனை வந்து ஒரு ஆட்டோக்காரன் இப்ப எங்க அந்த ஆட்டோக்காரன் அப்படின்னு எந்த ப்ராப்ளம் எங்க நான் டேரக்ஷன் டீம் அதாவது எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனை ஃபர்ஸ்ட் வந்து அது ஏன்னா நான் உங்களை தான் வந்து நான் உங்களை நம்பி தான் நான் ஓரளவு நீங்களே எனக்கு ஆன்சர் பண்ணணும் ஏன்னா இப்போ சினிமா நல்லா சொன்னா ஒரு டேரக்டர் ஆகிட்டோம்னா ப்ரொடியூசர் வந்து அவங்களை தங்க மாதிரி பார்த்துப்பாங்க அவர் அவருக்கு எந்த பிரச்சனையும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க அப்படியெல்லாம் கிடையாது இங்கே எதுவாக இருந்தாலும் என்ன பிரச்சனை வா நில்லு அப்படின்னு நிற்க வச்சு அதாவது அது இன்னும் நான் நிறைய சொல்ல முடியாது சொல்லு இன்னொரு விஷயம் என்னன்னா இப்ப நான் இன்னைக்கு இந்த படம் முடிச்சுட்டு இப்ப இந்த ரிலீஸ் கேட்டு வரும்போது இந்த பாடம் வேற எங்கேயும் எனக்கு கிடைக்காது இல்லைங்களா அது ஒரு மாயோட சுத்தம் அதுக்கான ஒரு விஷயத்தை சாரோட ஸ்கூல்ல தாண்டி வேற எங்கயும் கத்துக்க முடியுமோ எனக்கு தெரியல அவரோட லிஸ்ட் அவர் இத்தனை படங்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க இவ்வளவு டெக்னீஷியன் வெளில வந்திருக்காங்க அவங்கள வெளியில போய் ஒரு பெரிய ஜொலிக்கிறதுக்கு வந்து காரணமே இந்த இந்த ஸ்கூல் இப்ப நான் இப்பதான் வெளில போறேன் அடுத்தடுத்து வரவங்களுக்கு கண்டிப்பா தான் உங்களுக்கு இருக்கும் நீங்க லைஃப்ல எந்த பிரச்சனை சிம்பிளா வடிவல் சார் சொல்லுவார் இல்ல அடிச்சதுக்கு அப்புறம் இந்த உடம்புல எவ்வளவு அடிவாள திரும்பு வந்துருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு தனியா ஒரு வில் பவர் வரணும் சினிமா நீ எதை வேணாலும் பண்ணலாம்டா அப்படின்ற ஒரு ஒன்னு வரணும்னா நீங்க கண்டிப்பாக சீக்கிரம் கூட கொஞ்சமா டிராவல் ஆகுங்க வந்தாரு வந்துருவோம் அப்புறம் சரி நாளா சார் நாயாக இப்போ இப்ப நான் வந்து சுதுவம் குள்ள வரேன் போட்டு இருக்காரு இந்த படத்துல வந்து எனக்கு அந்த கதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் சார் நான் டிஸ்கஸ் பண்ணும்போது எங்களுக்கு நலன் சார் எப்படி வந்து ஆர்டிஸ்ட் செலக்ஷன் அதாவது விஜய் சேதுபதி சார் எடுத்துக்க முடியாது அது மாதிரி எங்களுக்கு வந்து இந்த கதைக்குள்ள ஹீரோ யாரை கொண்டு வரதுன்னு எங்களுக்கு தெரியல ஸோ அப்போதான் வந்து என்னன்னா அந்த ஒரு எதையும் வந்து ஜஸ்ட் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வேணும் சார் இந்த வார்த்தையை சொல்ல சொன்னதா தக்குது சிவா சார் சிவா சார்

அவர் ஆப்போசிட்ல நடிக்கிறவங்க சைட்ல நடிக்கிறவங்க பின்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒரு ஒருத்தவங்க டைலாக் பேசுறது கூட சாரி சொல்லி கொடுத்துருவாரு நீ இதை சொன்னாதப்ப அடுத்து நான் டைலாக் பேச முடியும் நீ இந்த மாடலேஷன்ல பேசினாதான் நான் இப்படி ரியாக்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சாரி சொல்லி கொடுத்துருவாரு நம்ம ஜெஸ்ட் அவர் ஆக்ஷன் கட் சொன்னது போதும் அப்புறம் நம்ம அருந்தா சண்டை அருந்த சண்டை அவர் என்னடா அவர் சொன்ன மாதிரி சீரிஸ் தாண்டி இந்த படத்துல சூதுவும் ஒண்ணுக்கும் டூக்கும் ஒரு பெரிய பாலம் அப்படின்னா அந்த டாக்டர் கேரக்டர் தான் அந்த கேரக்டர் இல்லாம இந்த கதையை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது எங்களுக்கு அப்புறம் கருணா சாரு கருணா சார் சார் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப எம் எஸ் பாஸ்கர் சார் பார்த்து வேண்டார் இல்லைங்களா ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்து டப்புன்னு வந்து அந்த ரோல் அப்படியே அந்த ஸ்பாட்ல பண்ணாரு அதே தான் அதே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கருணா சார்ட்டி இருந்தது அந்த அருவி பிரகாசம்ங்கிற அந்த ரோலை வந்து அவர் டே வந்து அவர் பண்ணும்போது நீங்க சூதுக்குள்ள ஒரு சீன் பார்த்து கழுத்து பிடிச்சி அவங்க அம்மா பேசுற ஒண்ணு இருக்கும் அவரு சார் வந்து ஒரு எனது சிங்கிள் டேக்ல அபுல் பிரகாசம் அவ்வளவு ஒத்துழைப்பு இருக்கும் நமக்கு என்னன்னா நலன் சாரி கிரியேட் பண்ணி வச்சிட்டாரு இல்லைங்களா அவங்க அப்பா கேரக்டரு நானுவதை கேரக்டர் அபுத் பிரகாசன் நான் நலன் சாரி கிரியேட் பண்ண எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது அப்புறம் வாகி சந்திரசேகர் சார் எனக்கு நான் வந்து ரொம்ப தீவிர விஜயன் சாரோட ஃபேன் நானு சோ அவரோட நடிச்சவங்க சார் ரவிசாரு வாங்கே சாரு பாட்டு வர மாதிரி ரொம்ப கேட்க ரொம்ப பொறுமையா கேட்டுப்பாரு அடுத்த நம்ம நினைச்ச அந்த கேரக்டர் மாட்டிலேஷன் எடுக்கும்போது நமக்கே ப்ரொடியூஸா இருக்கும் அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு அரசியல் பாதி சார் தான் இருக்கும் அதுக்கு வந்து அவர் வந்து கொடுத்து அந்த டைலாக சூப்பரா பண்ணாரு ரொம்ப நன்றி அப்புறம் இந்த சார் இப்ப நான் சிவி சாரி நிறைய சொல்லிட்டேன் பத்தி சொல்றதுன்னா எங்களுக்கு எல்லாம் வந்து வயிற்றுடைய சோறு போட்டு எங்களோட பசிய போக்குன ஒரு ஒரு அப்படி சார் அப்புறம்